இதில் முக்கியமாக எங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த தொற்று அல்லாத நோய்கள் எனப்படுகின்ற நீரிழிவு நோய், உயர் குருதியமுக்கம், இதய சம்பந்தமான வருத்தம், மற்றது புற்றுநோய்கள், சுவாச நோய்கள், மனநோய்கள் போன்றவற்றை அதிகரித்து செல்கின்றமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதைவிட எங்களுடைய இலங்கையினுடைய சனத்தொகை பிறப்பு வீதம் குறைந்து கொண்டு முதியவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்லும் பொழுது இவ்வாறான பல நோய்களினால் தாக்கப்படுகின்றவர்களின் எண்ணிக்கை கூடுதலாக காணப்படும். பல ஆய்வுகள் இன்டர்நேஷனல் சர்வதேச நீரிழிவு அமையம் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், இலங்கையில் கிட்டத்தட்ட பதினாலு வீதமான ஆட்கள் டயபெட்டிக்கோடு இருக்கிறோம்னு சொல்லினோம். அப்போ கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பீப்புள் ஆட்கள் வந்து இங்கே நீரிழிவு நோயோடு இருக்கணும். அது வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் வந்து இருபத்தஞ்சி லட்சமாக வரும் என்று கணக்கு செய்திருக்கணும். ஆனால் இது வந்து அறியப்பட்ட நோயாளர்களை வச்சு செய்யப்பட்டது. பல ஆய்வுகள் வந்து இங்கே செய்திருக்கணும். அண்மையில் நடந்த ஆய்வு ஒன்று இலங்கை முழுவதும் இருந்த ஆறாயிரத்தி அறுநூறு மக்களை கொண்டு செய்யப்பட்ட ஒரு ஆய்வு, ஸ்ரீலங்கா ஹெல்த் அண்ட் ஏஜிங் என்ற ஆய்வு. அதனுடைய ஆய்வின்படி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வீதம் தொடர்ந்து முப்பது வீதமான ஆட்கள் பிரத்யேகமாக கொழும்பிலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் அதிகூடிய அளவில் இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற தன்மை காணப்படுகின்றது. இந்த ஆய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூணாம் ஆண்டுகள் செய்யப்பட்டது. எனவே எங்களுடைய பகுதியில் வந்து முக்கியமாக இந்த வடக்கு பகுதியில், யாழ்ப்பாண பகுதியில் மற்ற மாவட்டங்கள் இதன் அளவு குறைவாக காணப்படுது. முல்லைத்தீவு, மன்னார் போன்ற பகுதிகள் இதனுடைய அளவு குறைவாக இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணம் கொழும்புக்கு நிகராக கூடுதலான அளவில் காணப்படுவதற்கு காரணம் எங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள். முக்கியமாக முந்தி சொல்வார்கள், நீரிழிவு ஒரு பணக்கார வர்க்கத்தின் நோய் என்று சொல்லி. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய சித்தா மெடிசின் எனப்படுகின்ற பாரம்பரிய வைத்திய முறையிலும் இதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இரவு நீண்ட நேரம் நித்திரம் முழித்திருக்கிறார்கள், அநேகமாக அதிகமாக உணவு சாப்பிட்றார்கள், சக்தி கூடிய உணவு சாப்பிட்றார்கள், உழல் உட உழைப்பு இல்லாதாக்கள் இவர்களுக்கு வந்து அதால் முந்தின வசதி கூடினவர்களால் அவ்வாறு இருந்தார்கள். வசதி கூடினவர்கள் என்ன பணம் கூட வச்சிருக்கின்ற முந்தி சொல்லுவோம் நாங்கள் முதல் முதலாளிய முதலியார் உடையார் போன்றவர்களுடைய வர்க்கத்து ஆக்கள்லாம் மற்றவைய வேலை செய்ய வச்சுக்கொண்டு தாங்கள் சா வேலை செய்யாமல் நல்ல உணவுகளை சாப்பிட்டு இரவு நேரம் ப்ரோ கேளிக்கைகள் நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு அந்த நீரிழிவு நோய்க்கு உட்பட்டார்கள். ஆனால் இன்றைய உலக மாற்றத்தில் இது எல்லாருக்கும் அது வந்துவிட்டது. உலகமயமாக்கலில் சகலரும் இன்றைக்கு நாங்கள் தொலைபேசியுடன் இருக்கின்றோம். நாங்கள் நித்திரை கொள்ள செல்லுகின்ற நேரம் சில வேளை பொழுது பன்னெண்டு ஒரு மணி தாண்டியும் நாங்கள் தொலைபேசியுடன் அல்லது தொலைக்காட்சியில் படங்களை பார்த்து கொண்டு அல்லது வலைத்தளங்களில் நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு சிறுவர்களிலிருந்து நாங்கள் அந்த வேலைகளை செய்கின்றோம். எங்களுடைய சாப்பாட்டு பழக்க வழக்கம் வந்து முழு முழுமையாக மாறிவிட்டது. எங்களுடைய பிரதேசத்தில் கிடைக்கின்ற தானியங்கள், சிறுதானியங்கள், மரக்கறி வகைகள், மீன், பால், முட்டை என்பவற்றை பாவித்து நாங்கள் எங்களுடைய உணவை உட்கொண்ட காலம் போய் இப்பொழுது முக்கியமாக வருகின்ற இந்த பேக்கரி சார்ந்த கோதுமை மா மற்றும் அதிக இனிப்பு சார்ந்த உணவுகளை நாங்கள் உட்கொள்கின்ற தன்மைக்கு மாறிவிட்டோம். வேகமாக எங்களுடைய பகுதிகளில் இந்த ஃபாஸ்ட்ஃபுட் செயின்னு சொல்லப்படுகின்ற உலகளாவிய ரீதியாக காணப்படுகின்ற இந்த உணவு வலையமைப்புகள் எங்களுடைய பகுதியில் மிக வேகமாக வளர்ந்து வருவதையும் எங்களுடைய பாரம்பரிய உணவை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்ற தன்மையும் காணப்படுகின்றது. எங்களுடைய உணவில் முந்தி நாங்கள் வந்து மிளகு, அதில் மல்லி, சீரகம், மிளகாய் போன்றவற்றை எல்லாம் சேர்த்து ஒரு அதனூடாக செய்யப்படுகின்ற அந்த கறி எனப்படுகின்ற ஒரு கலவையை கொண்டு தான் நாங்கள் உணவை சமைத்து சாப்பிட்டோம். இன்றைக்கு நாங்கள் இந்த வெளியில் சாப்பிடுகின்ற ஃபாஸ்ட் ஃபுட் முழுவதிலும் நடக்கிறது என்னென்னு சொன்னால், அங்கே சோஸ் எனப்படுகின்ற அமைப்பு, அது மிளகாய் சோஸ், தக்காளி பழ சோஸ், இது அந்த சோஸில் வந்து உப்பையும் சேர்த்து இனிப்பையும் சேர்த்து அது செய்யப்படுகிற அந்த சோஸின் மூலமாக தான் இந்த உணவுகள் செய்யப்படுகின்றன. அந்த உணவுகளில் நாங்கள் கொத்து ரொட்டி சாப்பிடுகிறோம், ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுகிறோம் போன்ற உணவுகளை நாங்கள் செய்து அதை உட்கொள்ளும் பொழுது எங்களுக்கு அதிகூடிய கலோரி, அதாவது அந்த உடலில் வந்து உணவு எடுப்பது வந்து பிரதானமாக எங்களுடைய சக்தி தேவைக்கு, நாங்கள் இயங்குறதுக்கு தேவையான சக்தி. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் அதிகூடிய சக்தி உள்ள உணவை எடுத்துக்கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து எங்களால் வந்து நாங்கள் சக்தியை வெளியில் கொண்டு செல்வதற்கு எங்களுடைய உடல் உழைப்பு தான் சக்தியை வெளியேற்றும். அந்த உடல் உழைப்பு நிறைய குறைந்து விட்டது. எங்களுக்கு முன்னர் நாங்கள் நடந்து செல்ல வேண்டியிருந்தது, சைக்கிளில் போய் வர வேண்டியிருந்தது, மற்றது மாட்டு வண்டி போன்றவற்றில் செயற்பட வேண்டியிருந்தது, வயலில் நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டியிருந்தது. இந்த விடயங்கள் எல்லாம் இப்பொழுது இல்லாமல் போய் இயந்திரங்களுடன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு மோட்டார் வாகனங்கள், கார் போன்றவற்றை நாங்கள் பயணத்தையும் ஏற்படுத்தி கொண்டு உடல் உழைப்பு கொஞ்சமும் அற்ற நிலைமையில் இருக்கும் பொழுது எங்களுக்கு தேவைப்படுகின்ற சக்தியின் அளவு குறைவாக காணப்படுது. அதே நேரத்தில் நாங்கள் அதிகூடிய சக்தி உள்ள உணவுகளை நாங்கள் உள்ளெடுக்கின்றோம். இந்த பழக்க வழக்கம் வந்து மிகவும் பாரதூரமான விளைவாக காணப்படுவது எங்கே என்று சொன்னால் எங்களுடைய சிறுவர்களில். இப்போ சிறு வயசிலே இருந்தே அவர்களுடைய அந்த போசாக்கு தன்மை குறைந்த சிறுவர்கள் இருக்கிறார்கள். அடுத்தது போசாக்கா அதிகூடிய போசாக்கால் பாதிக்கப்பட்ட அந்த அதிகூட போசாக்கால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் பொழுது இன்றைய வாழ்க்கை முறைமையில் வந்து வாழ்க்கை வட்டம் சார்ந்து நாங்கள் பார்க்க, அது பிள்ளை பிறந்து வளர்ந்து சிறுவராய் வந்து அப்புறம் சிறுவரிலிருந்து பெரியவராக வந்து பெரியவரிலிருந்து முதியவராகும் அந்த வாழ்க்கை வட்டத்தில் நீரிழிவு நோயானது அம்மாவின் கர்ப்பப்பையிலிருந்து தொடங்குகின்றது. அதாவது இந்த வருத்தத்தை சொல்வார்கள் வூம் டு டூம் என்று. அதாவது கர்ப்பப்பையிலிருந்து எங்களுடைய இறுதி இறப்பு வரையும் அந்த நோய் வந்து கொண்டிருக்கும். அது எங்களை இருந்து இருந்து கொலை செய்து கொண்டிருக்கும், சைலண்ட் கில்லர். அப்போ அம்மாவுடைய கர்ப்பப்பையில் இருக்கும் பொழுதே அம்மாமார் வந்து அம்மா வந்து சிறு வயசிலே அம்மா சாப்பிட்ட உணவு, அவருடைய அந்த உடற்பருமன், மற்றது இந்த இன்சுலின்க்கு ரெசிஸ்டன்ட், அதாவது இன்சுலின் நோய், இன்சுலின் சுரப்பு வந்து முக்கியமாக இரத்தத்தில் இருக்கின்ற குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்தி இந்த குளுக்கோஸை கலங்களுக்குள் கொண்டு செல்வதற்கான வேலையை செய்கிறது. இப்போ தொடர்ந்து நாங்கள் அதிகமாக சாப்பிட சாப்பிட இந்த இன்சுலினும் சதை என்ற அமைப்பால் சுரக்கப்படும் இன்சுலினும் கூட கூட சுரந்து ஒரு கட்டத்தில் அந்த இன்சுலின் செயற்பட தன்மையை குறைக்கின்றது. அதாவது அந்த செயற்படு தன்மை என்று சொன்னால் அது ஒரு கலத்தில் போய் அந்த குளுக்கோஸை உள்ளுக்குள்ளே கொண்டு செல்வதற்கு அதிகூடிய இன்சுலின் தேவைப்படும். இப்போ அந்த இன்சுலின் அளவை சுரக்க இயலாத நிலைமை ஒன்று ஏற்படும். இதனூடாக பாதிக்கப்படுகின்ற இது இளம் பராயத்திலே அவ்வாறான முறைமையால் பாதிக்கப்படும் பொழுது முக்கியமாக ஆண்களும் பெண்களும் இவ்வாறான நிதி பாதிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு அந்த ப்ரீ டயபெட்டிக் என்ற நிலைமை வர்றது மட்டுமல்லாமல் அவருடைய கருவளத்திலையும் வந்து பிரச்சனை வருகின்றது. அவருடைய வாழ்க்கையில் வந்து உஷாராக வேலை செய்கின்ற தன்மைகள் குறைகின்றது. இதன் காரணமாக என்ன நடக்குதுன்னு சொன்னால் அநேகமானவர்களுக்கு வந்து கூண்ட நீண்ட நோக்கில் பார்க்கும் பொழுது இப்பொழுது திருமணங்கள் செய்து கொள்கின்ற தன்மை குறைவாக காணப்படுது. திருமணம் செய்து கொண்டாலும் பிள்ளைகளை பெறுகின்ற தன்மை குறைவாக காணப்படுகின்றது. இது உலகளாவிய ரீதியாக நடந்து வந்து வருகின்ற மாற்றம். இது வந்து இப்போ ஜப்பான், கொரியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் ஸ்வீடன், ஜெர்மனி போன்ற நாடுகள், இத்தாலி போன்ற நாடுகள் இது பெரிய அளவில் வந்து இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் வந்து மிகவும் பணக்கார நாடாக இருந்தவை இன்றைக்கு அவர்கள் குறைந்த கொஞ்சமாக தங்களுடைய அந்த வளங்களை குறைந்து தொழில் செய்ய ஆற்றல் குறைந்தவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எனவே எங்கட பகுதியில் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இளைஞர்களின் அளவு குறைவாக காணப்படுது, பிறப்பு வீதம் குறைந்து விட்டது. இலங்கையில் சராசரியாக ஒரு வருடத்துக்கு மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் பிறந்து கொண்டிருந்தவர்கள் இப்போ கடந்த ரெண்டு மூன்று வருஷமாக அது மூணு லட்சத்தி முப்பதுலேருந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரெண்டு லட்சத்தி முப்பதுலேருந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரமாக குறைந்து விட்டது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பிள்ளைகள் பிறக்கிற அளவு குறைந்து விட்டது. இதுக்கு பல காரணங்கள். ஒன்று வந்து பொருளாதார ரீதியாகவும் பிள்ளைகளை பெறுற கஷ்டம், வள பெற்று வளர்க்குற கஷ்டம் இருக்குது. அதே நேரம் பிள்ளை இல்லாத தன்மை. இன்றைக்கு வந்து இலங்கையில் பல செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் வந்து பெருகி கொண்டு வர்றதை காணக்கூடியதாக இருக்குது. இது இங்கே மட்டுமில்லை, உலகளாவிய ரீதியாக நடந்து கொண்டிருக்கு. எனவே இந்தந்த மாற்றத்தில் இருந்து நாங்கள் எங்களை விடுவிக்க வேணும் என்று சொன்னால் இது பெரிய விடயமல்ல. ஆனால் நாங்கள் அதை செய்வதற்கு எங்களுக்கு ஒரு ஒரு மன சங்கற்பம் பூரணும். அதாவது நாங்கள் இதை செய்ய வேணும் என்று எண்ணம் பெறணும். குறைந்தது ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாதல் எங்களுக்கு ஏதாவது வகையில் உடற்பயிற்சியை நாங்கள் செய்ய வேணும். ஒரு இடத்துல இருந்து நடந்து போகிறது சின்ன சின்ன விஷயம். இப்போ நாங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருநூறு இருநூற்றம்பது மீட்டர் தள்ளி அந்த வாகனத்தை விட்டு இறங்கி நடந்து போகலாம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஒரு கடைக்கு ஒரு பொருளை வாங்க செல்ல போகிறோம்னாலும் எங்களுக்கு கடைக்கு முன்னால் நேராக போய் நாங்கள் மோட்டார் பைக்கை நிப்பாட்டி அதில் பொருட்களை வாங்குவோம் என்று யோசிக்கின்றோம். ஆனால் இப்போ பல இடங்களில் வளர்ந்த நாடுகள் என்ன செய்கிறார்கள் என்றால் இந்த பார்க்கிங் என்ற ஒரு இடத்தை செய்து போட்டு அதில் இருந்து ஆட்களை நடந்து போய் அந்த பொருட்களை வாங்குகிற தன்மை, பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை நடந்து போகின்ற தன்மை, மற்றது பொது போக்குவரத்து நாங்கள் சரியாக ஒழுங்கமைக்கப்பட்டால் இந்த பிள்ளைகள் வந்து அவர்களாகவே அந்த பொது போக்குவரத்தில் போய் நடந்து போகின்ற தன்மை. மற்றும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இன்னும் நாங்கள் சைக்கிள் பாவிக்கிற தன்மை காணப்படுகின்றபடியால் சில நாடுகள் இப்போ நெதர்லாண்ட், ஈவன் இப்போ ஸ்பெயினில் கூட அந்த சைக்கிள், யூரோப்பில் கனடாங்களில் சைக்கிள் சிட்டிஸ் என்றவர்கள் ப்ரோமோட் பண்ணி கொண்டு வரியினம். எங்களுக்கு இந்த சைக்கிளை நாங்கள் நன்றாக பாவிக்கிற தன்மையை நாங்கள் ஊக்குவிக்க வேணும். பல இடங்களில் அந்த சைக்கிள்களை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய இடங்களை ஏற்படுத்த வேணும். மக்கள் சரளமாக சைக்கிளை பாவிக்கிற தன்மையை தூண்ட வேணும். இதை விட முக்கியமான விடயம் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், எங்களுடைய பாரம்பரிய உணவு பழக்கங்கள். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை, இட்டலி, போன்றவை வந்து மிகவும் மிகவும் ஆரோக்கியமான உணவு என்று சொல்லி பல WHO தொடங்கி ஐக்கிய நாடுகள் வரை எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கணும். ஆனால் நாங்கள் அவ்வாறான உணவு வகைகளை விட்டுவிட்டு அதிகூடிய இந்த கோதமாவில் செய்யப்படுகின்ற உணவு பண்டங்களை நாங்கள் கூடுதலாக உள்ளெடுக்கின்ற தன்மையை நாங்கள் குறைக்க வேண்டும். எங்களுடைய அரிசியை முக்கியமாக அரிசி தவிட்டுடன் சேர்த்து பாவிக்கின்ற தன்மையை கூட்ட வேண்டும். மற்றது எங்களுடைய பாரம்பரியமாக காணப்படுகின்ற மீன் வகைகளை வந்து சரியாக நாங்கள் உட்கொள்ள வேண்டும். கோழி போன்றவையெல்லாம் என்னென்னு சொன்னால் நாங்கள் முன்னர் வீட்டில் வந்து கோழி வளர்க்குறது. இன்றைக்கு வந்து கோழிகள் வந்து பெரிய அளவில் எங்களோட பெரிய ஃபார்மாக நாங்கள் கொண்டு வர வேணுமென்று சொல்லி அதுக்குரிய அந்த கோழி தீவனங்கள் வந்து அமெரிக்காவில இருந்தும் பிரேசிலில் இருந்தும் நாங்கள் இங்கே கொண்டு வந்து அவர்களுக்கு அந்த காசை கொடுத்து இந்த கோழிகளை நாங்கள் வளர்த்து அதனூடாக வருகின்ற அந்த மேசில் சேர்க்கப்படுகின்ற கோழிகளை வளர்ப்பதற்காக சில வேறு ஓமோன்களும் அதில் சேர்க்கப்படுகின்றது. இப்போ இந்த விடயங்களை நாங்கள் உள்ளெடுக்கும் பொழுது சில பேர் நினைக்கலாம் நாங்கள் கொழுப்பைத்தானே உள்ளே எடுக்கிறோம் என்று. இந்த கொழுப்பு என்றாலும் க அது அது அதுவும் சக்தி கொடுக்கிறது. இப்போ அது ச கொழுப்பு வந்து கடைசியாக சக்தியாக வந்து பெட்டாக ஈரலில் படிய தொடங்கினா ஈரலில் இருந்து பிறகு ஈரல் வந்து அந்த தொழிற்படு தன்மையை குறைக்க தொடங்கும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து தான் எங்களுக்கு இந்த பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை இங்கே நீரிழிவு கழகம் முக்கியமாக ஓய்வு பெற்றவர்கள் மைக்கேல் அவர் ஒரு ஓய்வு பெற்ற பொறியியலாளர், அவருடைய தலைமையில் பல காலமாக செய்து கொண்டு வருகிறார்கள். நான் அந்த அமையத்தின் ஒரு போத போசகராக தொடக்க காலத்திலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். ஆனால் அவர்களுடைய இந்த பணி வந்து மேலும் வளர வேண்டிய தேவை இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த இவர்களுடைய பணியெல்லாம் பெரிய பெரிய விளம்பர நிறுவனங்கள் அவர்களுடன் போட்டி போட்டு செய்ய வேண்டிய விடயமாக காணப்படுகின்றது. எனவே இதில் பலரும் இதில் ஈடுபட்டு தொடர்ந்து வேலை செய்தால் எங்களுடைய இந்த பணியை முக்கியமாக நகரங்களில், பாடசாலைகளில் மற்றும் பொதுமக்கள் கூறுற இடங்களில் இது பற்றிய விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்த வேண்டிய தேவை காணப்படுகின்றது. மக்கள்கள் தங்களுடைய மக்கள் தங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி சரியாக வாழ வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த தினங்களை வருஷந்தோறும் இந்த உலக சுகாதார நிறுவனமும் உலகளாவிய நீரிழிவு ச சமாசமும் சேர்ந்து இந்த வேலையை செய்கிறார்கள். இந்த வருடமும் பதினாலாம் தேதி இந்த வருடம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லாருக்கும் எல்லா வயதை சேர்ந்தவர்களுக்கும் க்கும் சரியான மருத்துவ சிகிச்சைகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். The availability of cure for all people, all the life stage people. ஆனால் எங்களை பொறுத்தவரை வரமுன் காப்பது தான் நல்லம். வந்ததுக்கு பின்னர் நோய நோயாளர்களை நாங்கள் பராமரிப்பதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாங்கள் கணக்கு பார்க்கலாம். ஒன்று, இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி ஒரு பதினாறு லட்சம் பீப்புள் டயபெட்டிக்கோடு இருந்தால் அவர் ஒரு ஆளுக்கு அரசாங்கம் இருநூறுவா செலவழித்தாலே எவ்வளவு காசை நாங்கள் ஒரு டயபெட்டிக் நோயாளிக்கு அரசாங்கம் சுகாதார சேவைக்காக வேண்டி பயன்படுத்த வேண்டி இருக்கின்றது. அப்போ இந்த கணக்கு வந்து இன்னும் கூடிக்கொண்டு போகும் பொழுது எங்களுக்கு இன்னும் வாழ்க்கை சுமை கூடும். எங்களுடைய க டேக்ஸ் மணியில் தான் அரசாங்கம் சிகிச்சையை வழங்க முடியும். எனவே எங்களை பொறுத்தவரை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நீரிழிவு நோயை என்ற பெரும் விடயத்தை குறைப்பதற்கு எல்லா மட்டத்திலும் சேர்ந்து வேலை செய்ய வேணும். அதுக்கு ஒன்றாக சேர்ந்து வேலை செய்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.